புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
திமுக ஆட்சியில எல்லா துறையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே இல்லை. துறை துறை வாரியாக ஊழல் கொடிகட்டி பறக்கின்றது. இந்த மாநகராட்சி, மதுரை மாநகராட்சி அதுக்கு ஒரு உதாரணம். இங்கே இருக்கின்ற மக்கள், மாநகராட்சியில் இருக்கின்ற மக்கள் தங்களுடைய சொத்து வரி, அதாவது வீட்டு வரி செலுத்துகின்றீர்கள், கடை வரி செலுத்துகின்றீர்கள், குடிநீருக்கு அந்த கட்டணம் செலுத்துகின்றீர்கள், போதாததுக்கு குப்பைக்கும் வரி செலுத்துகின்றீர்கள். ஆக இந்த வரி எல்லாம் எங்கே போகிறது? தனியார் நபருக்கு போய் கொண்டிருக்கின்றது. தனியார் நபர் என்றால் யார்? திமுக கட்சி சேர்ந்த அந்த பொறுப்புல இருக்கின்ற மாநகராட்சி இருக்கிற பொறுப்புல இருக்கின்றவர்களுக்கு சென்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஆளுங்கட்சி திமுக, ஆளுங்கட்சி மேயர், மதுரை மேயர் திமுக கட்சி சேர்ந்தவர். ஆக இங்கே ஊழல் நடைபெற்றது, முறைகேடு நடைபெற்றதாக ஆளுங்கட்சி சேர்ந்த திமுகவை கண்டுபிடித்து கிட்டத்தட்ட அஞ்சு மண்டல தலைவர்கள் இன்றைக்கு ராஜினாமா செய்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் ஊழல் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். சுமார் இருநூறு கோடி இந்த மாநகராட்சியிலே வரி வசூல்ல மட்டும் நடந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, இரண்டு குழு தலைவர்கள் அவர்கள் ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க. ஒருவர் கைது செய்யப்பட்டதாக தகவல். அதோடு சில அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றாங்க. அது மட்டுமல்லாம இன்றைக்கு மதுரை மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்திருக்கின்றாங்க. அவர் மீது முறையான வழக்கு பதிவு செய்யவில்லை. ஏதோ ஒரு சம்பிரதாயத்துக்காக வழக்கை போட்டு கைது செஞ்சு சிறையில் அடைத்து மக்களுடைய வாயை மூடி இருக்காங்க. இதுதான் நடந்திருக்குது. கைது செய்யப்படுகின்றவர் மதுரை மேயராக இருக்க வேண்டும். ஊழல் புரிஞ்சது மாநகராட்சியிலே, அதற்கு பொறுப்பு மதுரை மேயரும் மதுரை ஆணையாளர்களும். ஆக அவர்களை விட்டுவிட்டு அவருடைய கணவரை கைது செய்வது எந்த விதத்திலே சரியாக இருக்கும்? ஆக இந்த அரசு ஊழல்வாதியை காப்பாற்றுவதற்காக இன்றைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. ஆக ஊழல் செய்வதற்கு காரணமாக இருக்கின்றவர் மேயர், அதில் இருக்கின்ற ஆணையாளர்கள். இவர்களை விட்டுவிட்டு இந்த அரசாங்கம் மக்களுடைய கொந்தளிப்பை அடக்க வேண்டும். அதற்காக ஒரு கைது நடவடிக்கை இன்றைய தினம் எடுத்திருக்கின்றார்கள். மீண்டும் அதிமுக ஆட்சி மலரும். அப்பொழுது இந்த மாநகராட்சியிலே என்னென்ன தவறுகள் இருக்கின்றன கண்டறியப்பட்டு மக்களுடைய வரி பணம் ஒரு ரூபா கூட வீணாகாமல் அனைத்தையும் கண்டுபிடித்து சட்ட நீதியாக அதிமுக நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டுமல்ல, இந்த வரி எதற்காக போடுகின்றார்கள்? இந்த மக்களுடைய அடிப்படை தேவைகள் அதை நிறைவேற்றுவதற்கு தான் வீட்டு வரி, கடை வரி, குடிநீருக்காக கட்டணம், குப்பை வரி என்று வரி போட்டு மக்களிடத்தில் வசூல் செய்து அதன் மூலமாக இந்த மதுரை மாநகராட்சியில் இருக்கின்ற மக்களுக்கு முறையாக பல்வேறு திட்டங்கள் செய்வதற்குத்தான் இந்த வரி வசூல். ஆனால் அதை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற மேயர் ஊழல் செய்து இன்றைக்கு இருநூறு கோடி ஊழல் செய்தாக பத்திரிகையிலே செய்திகள். அது மட்டுமல்ல, இந்த வரி வசூல் செய்யப்பட்ட பணத்தை இவர்கள் கொள்ளையடித்து விட்டார்கள். ஆனால் மதுரை இருக்கின்ற நிர்வாகத்திற்கு பணம் தேவை, அதுக்காக இருநூத்தி அறுபது கோடி இந்த மதுரை மாநகராட்சி கடன் வாங்குவதாக பத்திரிகையிலே செய்தி வந்துள்ளது. ஆக மக்கள் கட்டுகின்ற வரி பணம் முறையாக செயல்படுத்தவில்லை. அதற்கு மாறாக இந்த திட்டத்தை எல்லாம் மதுரை மாநகரத்தில் இருக்கின்ற மக்களுக்கு தேவையான அடிப்படைகளை செய்வதற்கு இருநூத்தி அறுபது கோடி கடன் வாங்க என்று சொன்னால் இந்த கடன் யார் கட்டுவது? இந்த கடனுக்கு மேலும் வரி போட்டுத்தான் அந்த கடனை அடைக்க முடியும். ஆக இந்த அரசாங்கம் மக்களை வாட்டி வைத்துக் கொண்டிருக்கிறது. முறையாக செயல்படாத அரசாங்கம், ஊழல் அரசாங்கம் என்பதற்கு இதுவே சான்று. இந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மேயர், திராவிட முன்னேற்ற கழகமே விசாரிக்குது, திராவிட முன்னேற்ற கழகமே அவர் மீது வழக்கு போடுது, கைது செய்து. இப்படிப்பட்ட ஒரு தவறு எந்த ஆட்சியிலும் நடந்தது கிடையாது. இதுதான் ஊழல் அரசாங்கம் என்பதற்கு சான்று. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். அதுபோல இந்த அரசாங்கம் செய்கின்ற தவறுக்கு இந்த மாநகராட்சியினுடைய நிர்வாகமே சான்று. இங்க மட்டும் இல்ல, கோயம்புத்தூர்லயும் மேயரை மாத்திட்டாங்க. அங்கேயும் கவுன்சிலர்கள், ஆளுங்கட்சி கவுன்சிலர் பங்கு பிரிக்கின்ற பிரச்சனை வந்து அங்கேயும் பிரச்சனை. காஞ்சிபுரத்துல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாந்தாங்க. யார்? ஆளுங்கட்சி கவுன்சிலரே நம்பிக்கையில்லா தீர்மானம், ஆளுங்கட்சி சேர்ந்த மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம். அதே போல திருநெல்வேலியில அங்கிருக்கிற மேயர், அங்கிருக்கின்ற கவுன்சிலர், திமுக கவுன்சிலரே அங்கே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து வாக்கெடுப்பு நடத்தி அங்க திமுக வெற்றி பெறுது. ஆக எப்படி அனைத்திலுமே திமுக மேயர் தான் நிர்வாகம் பண்றாங்க. நான் சொன்ன இந்த மாநகராட்சியில அங்கு ஊழல் இருக்கிறது, அங்கே ஊழலில் கிடைக்கின்ற பணத்தை பங்கு பிரிப்பதிலே பிரச்சனை. அதனால இப்படிப்பட்ட நிகழ்வு நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆக இந்த அரசு ஊழல் அரசு என்பதற்கு இந்த மாநகராட்சியில் நடைபெற்ற ஊழலே சாட்சி.
இன்றைக்கு ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருந்தது. அப்பொழுது ஊழல் இந்தியாவில் பல மாநிலம் இருக்குது. ஆனா தம் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். எந்த அரசாங்கமும் ஊழலுக்காக கலைக்கப்பட்டதில்லை. ஆனால் இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். அது அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து இருக்கின்றது. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த ஊழல் அரசுக்கு முடிவை கட்டுகின்ற தேர்தலாக இருக்க வேண்டும்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.